சீமான் அவர்கள் வந்து அவர் வந்து திரையுலக super star, நாங்கள் வந்து அரசியல் சூப்பர் ஸ்டார்னு சொல்றாங்க. ஆனா பல பேர் வந்து விமர்சனம் வைக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஏதாவது உச்சம் தொட்டவர் தான் சூப்பர் ஸ்டாரா இருக்க முடியும், நீங்க எப்படி சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கலாம் உங்களையே?
super star அப்படிங்கிற அந்த காயின் வந்து ஏன் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஐயாவுக்கு பொருந்தது அப்படின்னா, தனித்துவமா இருந்தாரு, இன்னைக்கு வரைக்கும் தனித்துவத்தை பின்பற்றிக்கிட்டே இருக்கிறார். அவருடைய எல்லா திரைப்படத்திலையுமே அதை பார்க்க முடியும் உங்களால. ஸோ super star அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தெரியாதவங்க அப்படி சொல்லலாம். எனவே அதுல வந்து இவர் எப்படி சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம், இவர் எப்படி சொல்லக்கூடாதுன்னா கேட்கிற கேள்வி வந்து அற்பத்தனமான கேள்விகள் நான் பார்க்குறேன்.
காதுகுத்தி, கல்யாணம், பவள விழா எல்லாத்துக்கும் நீங்க ரஜினியை கூப்பிடுறீங்க, அப்ப நீங்க யாரு சொங்கி அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாரு.
இதே ஐயா ரஜினிகாந்த் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் உதயசூரியன் போஸ்டர் ஒட்டி ஓட்டு கேட்டீங்களா இல்லையா? ரஜினிகாந்தை வச்சு ஓட்டு கேட்கிற அளவுக்கு திமுக தரம் தாழ்ந்து விட்டதான்னு யாராவது அப்ப கேட்டாங்களா? யாரும் கேட்கல. நான் பார்த்தா என்னைய சங்கின்னு சொல்றீங்கன்னா, ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் கலந்துக்கிறாங்க. கலந்து கொண்டு திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகனை வந்து எள்ளி நகையாடக்கூடிய விதமா வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டு போறாரு. கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளரையே விமர்சிக்கக்கூடிய அளவிற்கான ஒரு ஸ்பேஸை வந்து திமுக கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, திமுக காரங்களா சங்கியா? முதலமைச்சர் ஸ்டாலின் சங்கியா? அல்லது துணை முதலமைச்சர் உதயநிதி சங்கியா? நாம் தமிழர் கட்சிக்கிட்ட ஏதாவது ஊடகங்கள் இருக்கா? சேட்டலைட் சேனல் வச்சிருக்காங்களா? செய்தித்தாள் நடத்துறாங்களா? எதுவுமே கிடையாது. இது எதுவுமே இல்லாமலேயே சோசியல் மீடியாங்கிற ஒரு டூலை வச்சுக்கிட்டு திமுகங்கிற ஒரு ஆலமரத்தை அசைச்சு பார்க்கக்கூடிய வேலையை நாம் தமிழர் கட்சி பாக்குது அப்படின்னா, எல்லா பலமும் இருக்கிற திமுக என்ன பண்ணும்? சும்மா இருக்காது இல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் இவ்வளவு முயற்சி எடுத்தும் சீமானோட வாக்கு வங்கி உயர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போடப்படும் எலும்பு துண்டுகள் எல்லாம் திருப்பி எடுத்துக்கொள்ளப்படும். எல்லாம் இவங்க எல்லாம் நட்டாத்துல விட்டுருவாங்க, மொத்தமே நட்டத்துல விட்டுருவாங்க. இவங்க யாருமே அங்க வந்து பண்ண முடியாது. ஏன்னா
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு அருள்மொழி அவர்கள். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சார். இப்போ வந்து அரசியல் களத்துல சீமான் அவர்கள் வந்து ரஜினியை சந்திச்சுட்டு வந்தது பேசு பொருளா இருந்துச்சு. அதனோட தொடர்ச்சியா சீமான் அவர்கள் வந்து அவர் வந்து திரையுலக super star, நாங்கள் வந்து அரசியல் சூப்பர் ஸ்டார்னு சொல்றாங்க. ஆனா பல பேர் வந்து விமர்சனம் வைக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஏதாவது உச்சம் தொட்டவர் தான் சூப்பர் ஸ்டாரா இருக்க முடியும், நீங்க எப்படி சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கலாம் உங்களையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, உச்சம் தொட்டவர் தான் சூப்பர் ஸ்டார்னு யாரா சொல்ற யார் சொல்றாங்க அந்த மாதிரி?
இல்ல பல பேர் சொல்லிட்டு தான் இருக்காங்க, சினிமா துறையில ரஜினிகாந்த் வந்து உச்சம் தொட்டிருக்காரு, அதனால தான் அவர் super star.
பல பேர் மதுபான கடை நடத்துறது நல்லதுதான் சொல்றாங்க, பல பேர் மது குடிக்கிறாங்க, அதுக்காக சரியா கிடையாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கு. super star அப்படின்னா இப்போ என் பார்வை எடுத்துக்கோங்களேன், ரஜினிகாந்த் வந்து எதுக்கு ஃபேமஸான ஒரு நபர்னு பார்த்தீங்கன்னா, தனித்துவத்துக்கு ஃபேமஸான நபர்.
அவரோட ஸ்டைல்.
அவர் வந்து ஒரு ஸ்டைலாக சிகரெட் பிடிப்பார், அவர் ஸ்டைலாக சட்டையை இது பண்ணுவார், ஸ்டைலாக முடிய சிலுப்பி விடுவார். அது ஒரு தனித்துவம். அது தனித்துவமாக இருக்கிறதுனால ரஜினிகாந்த் அவர்கள் வந்து super star அப்படிங்கிற ஒரு அடையாளத்துக்குள்ள வராரு. அப்போ super star அப்படிங்கிற அடையாளம் வந்து வெறும் நல்ல பொருளீட்டக்கூடிய ஒரு நடிகராக இருக்கிறதுனால தான் அடையாளம் கிடைக்குதான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. அப்படிதான், அதாவது அதுதான் அடையாளம் அப்படின்னா அது இன்னைக்கு விஜய் தான் திரையுலகத்தில் பொருளாதார ரீதியாக super star. அவர் சொல்றாரு பார்த்தீங்களா இரநூறு கோடி, அதாவது அவர் சொல்றாரு நான் கெரியரில் உச்சத்தில் இருக்கும்போது வந்தேன்னு சொல்றாரு. இது திரு சீமானே பல இடங்களில் சொல்லியிருக்காரு. ஸோ மேட்ரு என்னன்னா, super star அப்படிங்கிற அந்த காயின் வந்து ஏன் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஐயாவுக்கு பொருந்தது அப்படின்னா தனித்துவமாக இருந்தார், இன்னைக்கு வரைக்கும் தனித்துவத்தை பின்பற்றிக்கிட்டே இருக்கிறாரு. அவருடைய எல்லா திரைப்படத்துலையுமே அதை பார்க்க முடியும் உங்களால். ஆனால் நீங்கள் பட்ஜெட் அளவுலையோ பாக்ஸ் ஆஃபீஸ்லையோ அவர் இன்னைக்கு வந்து விஜயை விட விஜய் அளவுக்கு இல்லைன்றதை நம்ம வந்து பார்க்கிறோம். ஸோ super star அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தெரியாதவங்க அப்படி சொல்லலாம். சூப்பர் ஸ்டாருங்கிறது தனித்துவத்துக்கான அடையாளம். சீமான் தன்னை ஏன் super star, அரசியல் சூப்பர் ஸ்டார்னு சொல்றாரு நான் பார்க்குறேன் அப்படின்னா, என் பார்வையில் இத்தனை ஆண்டு கால அரசியல், பதினைந்து ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில தனித்துவமா இயங்குறாரு. தனித்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க, தனித்துவத்தோடு நிற்கிறேன், மக்களோட நான் கூட்டணி வச்சிருக்கிறேன், தனித்துவமா நான் நிற்கிறேன். ஏன்னா I have no alliance with any other party, நான் யாரோடையும் வந்து அலையன்ஸ் போகலை. ஸோ அந்த தனித்துவமாக இருக்கிறதுனால நான் ஒரு சூப்பர் ஸ்டார்னு திரு சீமான் நினைத்திருக்கலாம், அதை எண்ணி அவர் பேசியிருக்கலாம். நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். எனவே அதில் வந்து இவர் சொன்ன இவர் எப்படி சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம், இவர் எப்படி சொல்லக்கூடாதுன்னா கேட்குற கேள்வி வந்து அற்பத்தனமான கேள்விகள் நான் பார்க்குறேன்.
நீங்க குறிப்பிட்ட மாதிரியே அவர் சொல்றாரு, நீ இருநூறு கோடி உதறிட்டு வந்திருக்க, நான் ரெண்டாயிரம் கோடி வேணாம்னு சொல்லிட்டு நான் களத்துல நிக்கிறேன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரம் கோடி யார் சார் அவங்கள வந்து அடிச்சா?
இல்லை, அதான் அவர் சொல்றது தானே. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, பாஜக இது வந்து திரு சீமானை தொடர்பு கொண்டு நாங்கள் வந்து நீங்கள் அலைன்ஸ் வைங்க, நம்ம வந்து அவங்க முதலமைச்சர் ஆக்குறோம் அப்படின்லாம் சொன்னதாக சொன்னதாக ஒரு செய்திகளை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆஃபர்ஸ் வந்து தன்னை நோக்கி, இந்த மாதிரியான ஒரு அப்ரோச்சஸ் தன்னை நோக்கி இருக்குது அப்படிங்கிறது திரு சீமானால உணர முடிஞ்சிருக்குது. அதனால் அவர் வெளிப்படையாக அவர் பேசுகிறாரு. இன்னொன்று, அதாவது எ எதை இழந்து இழந்து விட்டு நீங்கள் வரீங்களோ அதான் அர்ப்பணிப்பு. அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, இழக்க தயாராக இருப்பது பேர் தான் அர்ப்பணிப்பு. அப்போது மற்றவர்கள் மட்டும் இல்லை, ஏன்னா இன்னைக்கு ரீசெண்டாக இழந்து விட்டு நான் வரேன்னு சொன்ன ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் தான். அவர் தான் நான் இழந்துட்டு நான் உங்களுக்காக வரேன்னு சொன்னார். ஸோ அது வந்து இன்னைக்கு ஒரு லெவலில் இருக்கும்போது தம்பி விஜய் மட்டும் இல்லை நானும் தான் இழந்துட்டு வரேன் அப்படின்னு திரு சீமான் சொல்லியிருக்கலாமே ஒழிய அதில் ஒரு முரண்பாடுகளோடு அவர் வந்து அதை குறிப்பிடலை. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்குமே இந்த மாதிரி தான் வந்து கோடிகளில் வந்து பேரம் பேசினாங்க, அப்போ நாம அதை இழந்து விட்டு உங்களுக்காக நாங்கள் நிற்கிறோம் அப்படின்னு தன்னுடைய அர்ப்பணிப்பு உணர்வை காண்பிக்கும் நோக்கத்தில் திரு சீமான் பேசியிருக்கலாம். அதற்கு ஊடாக ஒரு பெரிய அரசியல் கணக்குகளை நான் வந்து போட விரும்பலை.
ரஜினியை சந்திச்சதுனால என்ன சங்கின்னு சொல்றீங்க. அப்படி பார்த்தா காது குத்தி கல்யாணம் பவள விழா எல்லாத்தையும் நீங்க ரஜினியை கூப்பிடுறீங்க. அப்ப நீங்க யாரு சொங்கி அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இது நியாயமான கேள்வியால எப்படி பாக்குறீங்க இதை?
இல்லை, அதாவது அது எதுக்காக அந்த கேள்வி எழுப்புறாருன்றதை நம்ம பார்க்கணும். அந்த கேள்விக்குள்ள நியாயம் இருக்கா நியாயம் இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது. ஏன் அந்த கேள்வி எழுப்புறாரு அப்படின்னா, அவரை நோக்கி நீங்க சங்கின்னு ஒரு ஒரு முத்திரையை வந்து குத்துறாங்க. நீங்க ரஜினியை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க, நீங்க சங்கின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லும்போது அவர் அதை மறுதளிக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நான் பார்த்தா என்னைய சங்கின்னு சொல்றீங்கன்னா, நீங்க உங்களுடைய க- கட்சி கூட்ட விழாக்களுக்கு அழைக்கிறீங்க, ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் கலந்துக்கிறாங்க. கலந்து கொண்டு திமுகவினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அமைச்சர் துரைமுருகனை வந்து எள்ளி நகையாடக்கூடிய விதமா வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசிட்டு போறாரு. அதன் பிறகு துரைமுருகனும் ரிப்ளை பண்றாரு, இவரும் ரிப்ளை பண்றாரு, மாறி மாறி ரிப்ளை பண்றாங்க. என் ஃப்ரெண்டுன்னு அப்புறம் ஆஃப் ஆயிட்டாங்க. ஸோ ஒரு கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பொதுச் செயலாளரையே விமர்சிக்கக்கூடிய அளவிற்கான ஒரு ஸ்பேஸை வந்து திமுக கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, திமுக காரங்களா சங்கியா, முதலமைச்சர் ஸ்டாலின் சங்கியா, அல்லது துணை முதலமைச்சர் உதயநிதி சங்கியா, எனக்கு தெரியாது. அப்ப என்னன்னா, ஓ, சந்திச்சிட்டாலே சங்கி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரொம்ப ஒரு ஆ, தட்டையான புரிதலோடு இருக்கக்கூடிய ஒரு வாதமா நான் பார்க்கிறேன். யாரை சங்கின்னு சொல்லுவாங்க அப்படின்னா, செயல்பாடு ரீதியாக சமரசம் செய்து கொள்பவர்கள் தான் சங்கின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் செயல்பாடு ரீதியா சீமான் சமீபத்துல பாஜகவுக்கு ஆதரவா ஏதாவது பண்ணியிருந்தாருன்னா சங்கிக்கு ஆதரவா சீமான் நிற்கிறாருன்னு சொல்லலாம். செயல்பாடு ரீதியா இப்ப வரைக்கும் ஒரு இன்டர்நேஷனல் புரோக்கர்னு மோடியை பேசுறாரு. தமிழ்நாட்டுல இந்துக்கள் கிடையாது, நாமெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு மத ஓர்மையை வந்து நிராகரிச்சுட்டு இன ஓர்மையை முன்னிறுத்துறாரு. அப்ப எந்த இடத்துலையுமே அவர் அந்த மாதிரி பேசாததன் காரணமாக தன்னை சங்கின்னு சொல்லும்போது ஒரு அறச்சீற்றம் கொண்டு அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரே ஒழிய, அதுக்குள்ள அவர் சொல்றது சரியா தப்பானா அவர் தன்னை நோக்கி நீங்க ஒரு விமர்சனத்தை வைக்கும்போது அதுக்கு பதில் விமர்சனத்தை வைக்கிறாரு. அதுல நியாயம் இருக்குதான்னு பார்த்தா நியாயம் இருக்கத்தான் செய்யுது.
சீமான் அவர்கள் வந்து சங்கி சாமியார்னு சொல்லி ஒருத்தர் வந்து பதிவு போட்டிருந்தாரு. திமுக சேர்ந்த ராஜீவ்காந்தி அவர்கள் பதிவு போட்டிருந்தாரு. அப்புறம் ஜூனியர் விகடன் தன்னுடைய அட்டைப்படத்திலே வந்து போடுறாங்க. ஊடகங்களை வந்து இதை பெரிதாக கட்டமைச்சிட்டாங்கன்னு நினைக்கலாம். ஏன்னா அவரும் சொல்லியிருந்தாரு, நான் வந்து சினிமா ரீதியாக தான் போய் ரஜினி ஐயாட்ட வந்து பேசிட்டு வந்திருந்தேன்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்லும்போது இது வந்து ஒரு அரசியலான ஒரு பிம்பத்தை ஊடகங்கள் கட்டமைக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
இது வந்து கொஞ்சம் டீப்பான ஆன்சர் பண்ண வேண்டிய ஒரு கொஸ்டின். என்னன்னா, இப்போ வந்து கட்சிக்காரங்க விமர்சிப்பாங்க. இப்போ திரு அண்ணன் ராஜீவ்காந்தி விமர்சிக்கிறாங்கன்னா அவர் கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கிறாரு, எதிர்கட்சி விமர்சிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு இருக்கு, அவர் அதை பண்ணட்டும், அது வந்து தப்பு கிடையாது. ஆனா நம்ம இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ஆஹ், நீங்க சொன்னீங்க ஒரு சினிமா தனமான சந்திப்பு, சினிமா தொடர்பாக தான் இல்லை அரசியலும் அவங்க பேசியிருக்கிறதா திரு சீமானே வெளியே வந்த வெளியே வந்து சொன்னாரு.
நம்ம ஒரு ஹாஃப் அன் அவர் கடைசியா பேசியிருந்தோம்.
அதாவது இந்த நபரோட தான் அரசியல் பேசணும், இந்த நபரோட அரசியல் பேச முடியாது, இவங்களோடலாம் நீங்க அரசியல் பேசுற அளவுக்கு கீழே போயிட்டீங்களா இப்படின்லாம் கேட்குற கேள்வி வந்து ஒரு சரியான புரிதலோடு கேட்கப்படக்கூடிய கேள்வி இல்லை. இப்போ நான் தம்பியோட அரசியல் பேசலாம், நான் உங்களோட அரசியல் பேசலாம், அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறது அரசியல் தான். நான் ஒரு கேமராமேனோட அரசியல் பேசலாம், டீ கடை பெஞ்சில் உட்காந்து அரசியல் பேசுகிறாங்க, அவங்களாம் என்ன அரசியல் தத்துவத்தில் வந்து பிஹெச்டி பண்ணவங்களா?
ஒரு டீ குடிக்கும்போது ஒரு கடையில இருக்க கண்டிப்பா கிடையாது.
அப்படி பொலிட்டிக்கல் சயின்ஸில் ஏதாவது பிஹெச்டி பண்ணியிருக்காங்களா? அப்படிலாம் கிடையாது.
அரசியலுங்கிறது யார்கிட்ட வேணா பேசலாம். இதே ஐயா ரஜினிகாந்த் அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் உதயசூரியன்னு போஸ்டர் ஒட்டி ஓட்டு கேட்டீங்களா இல்லையா?
கேட்டாங்க.
ரஜினிகாந்தை வச்சு ஓட்டு கேட்கிற அளவுக்கு திமுக தரம் தாழ்ந்து விட்டதான்னு யாராவது அப்ப கேட்டாங்களா? யாரும் கேட்கல. ஒரு மிகப்பெரிய நட்சத்திரம், ஒரு கட்சியினுடைய ஆதரவு பெற்ற அவருடைய ஆதரவு பெற்ற சின்னம்னு நீங்க வந்து வாக்கு கேட்டீங்க. இதே ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயலலிதா அம்மையாரோட ஆட்சியை பத்தி பேசியிருக்காங்க. அதன் பிறகு இன்னைக்கு பல இடங்களில் வந்து பங்கெடுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நான் எதுக்காக இந்த விஷயத்த சொல்ல வரேன் அப்படின்னா, இவர் போய் சந்திச்சார்னா அது ஏன் இந்த மாதிரி ஒரு பேசப்பட பொருளாக மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து இந்திய நிலப்பரப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு துணைக்கண்டத்து இந்திய துணைக்கண்டத்தில் பொதுவாக தெற்க விட்டுருவோம், வட பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கம்யூனிசம், இந்துத்துவம், காங்கிரஸ், தலித்தியம் இந்த மாதிரியான கோட்பாடுகள் தான் பெரும்பாலும் வந்து பேசப்படும். ஸோ இந்த கோட்பாடுகளுக்கு ஊடாகத்தான் பல்வேறு அமைப்புகளும் இயக்கங்களும் கட்சிகளும் கட்டமைக்கப்படும், அவங்க மக்கள் மத்தியில் போய் சேருவாங்க. இந்த நாலு கோட்பாட்டிலிருந்து விலகியது தான் திராவிடம் அப்படிங்கிற கோட்பாடு. தமிழ்நாடு மற்றும் தென்னிந்தியாவை மையப்படுத்திய கோட்பாடு ரீதியாக தங்களுடைய கட்டமைப்பையும் சித்தாந்தத்தையும் வலிமைப்படுத்தினாங்க. இப்போ இந்த திராவிடம் அப்படிங்கிற கோட்பாடோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுமைக்கும் ஐந்து வகையான கோட்பாடுகள் தான். அது நிலவழியோ இனவழியோ மொழி வழியோ வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அஞ்சிலிருந்தும் விலகி இது எதுவுமே நான் இல்லை அப்படின்னு தனித்துவமா இயங்கக்கூடிய தன்மை பெற்றது தான் தமிழ் தேசிய கோட்பாடாக இருக்குது.
ஆமா.
அப்ப நான் விலகி நிற்கிறேங்க, எனக்கு இவங்க யாருமே தேவை கிடையாது, இவங்க எங்களை வந்து சுரண்டிட்டாங்க, திராவிடமும் சரி ஆரியமும் சரி எங்களை சுரண்டிட்டாங்க அப்படின்னு ரெண்டையும் ஒரே தராசில வச்சு விமர்சனம் செய்து அதை நிறுவ தொடர்ந்து முயற்சி பண்ணி கொண்டே இருக்கிறார். அது எடுபடவும் செய்யுது. எடுபடலைன்னா உங்களுக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு வராது, முப்பது லட்சம் பேர் ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ எடுபடுதுன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரி எடுபடும் போது இது யாருக்கு ஆபத்துன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்துக்கு ஆபத்து. அப்போ ஆளும் வர்க்கத்துக்கு இப்படி ஒரு ஆபத்து வரும். அவங்க வந்து நீங்க நினைக்கலாம், அவரை போய் ஒரு கவுன்சிலர் ஜெயிக்கல, ஒரு எம்பி ஜெயிக்கல, ஒரு எம்எல்ஏ ஜெயிக்கல, அவர் என்னங்க பெரிய ஆபத்து நினைக்க போறாங்கன்னு. சி பாலிடிக்ஸ்ல எப்பயுமே எதிரியை வந்து குறைச்சு மதிப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உத உதாரணத்துக்கு சொல்றேன், நான் சமீபத்தில் ஐயா கீவே அவர் வந்து ஒரு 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 அரங்கத்தில் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன். அவர் ஒரு விஷயத்தை நினைவு கூர்றார். என்ன நினைவு கூர்றாருன்னா, ஒரு சன் நியூஸ் விவாதம்னு நினைக்கிறேன், இரண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலகட்டத்தில் இருக்கும். அப்போ ஏதோ ஒரு விவாதத்தில் இந்த தேசியம் தொடர்பாக, இராணுவம் தொடர்பாக, இன்டர்நேஷனல் தொடர்பாக ஒரு பேச்சு, அது தொடர்பாக பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இராணுவ வீரர், இந்திய இராணுவ வீரர் அமர்ந்திருக்கிறார் அந்த அரங்கத்தில், ஐயாவும் அமர்ந்திருக்கிறாங்க. விவாத பொருள் வந்து போய் கொண்டிருக்கும் போது அந்த இராணுவ வீரர் சொல்றாரா, இவர்களை போன்ற நபர்கள்லாம் இந்திய தேசியத்துக்கு மிகவும் ஆபத்தானவர்கள், this people are very dangerous அப்படின்னு சொல்லி அந்த அரங்கத்திலேயே வந்து பேசுறாரு. அப்போ ஐயா சொல்றாங்க, அங்கேயே பதில் கேட்குறாங்க, என்னங்க நாங்கள் வந்து மிக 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 சொற்ப அளவில் இருக்கோம் தமிழ் தேசியம்னு பேசுகிறவங்க, எங்களை போய் நீங்கள் வந்து மிக ஆபத்தானவர்கள்னு சொல்கிறீங்களே ஏன்னு கேட்கும்போது, இன்றைக்கு நீங்கள் வேண்டுமானால் ஸ்மால் ஃபோர்ஸாக இருக்கலாம், but you are the potential ஃபோர்ஸ்ன்னு சொன்னாராம். நீங்கள் அளவில் சிறியவர்களாக இருக்கலாம், ஆனால் ஆற்றல் வாய்ந்த நபர்களாக நீங்கள் இருக்கிறீங்க, உங்கள் தத்துவம் ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். அப்போ அது போய் சேரும்போது நாளைக்கு அந்த தத்துவத்தின் வாயிலாக பெரிய கூட்டத்தை உங்களால் உருவாக்க கூட முடியலான்னு சொன்னாராம். இப்போ எனக்கு அது ஞாபகத்துக்கு வருது. ஸோ சம்திங் அவங்க பார்க்கும்போது ஒரு விஷயத்தை வந்து வளர்றதோ அல்லது வந்து வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதோ அப்படின்றத முளையிலேயே கிள்ளி எறியணும்னு நினைப்பாங்க. துவக்க காலகட்டத்தில் அதை பண்ணாமல் விட்டாங்க. ஸோ நீ எயிட் பாயிண்ட் டூக்கு மேலே அதை தாண்டி வராரு அப்படின்னும் போதும், திமுகவை நேரடியாக அவர் அட்டாக் பண்ணுறாரு அப்படின்னும் போதும், தமிழ்நாட்டில் எடுபட வாய்ப்பு இருக்கும்போது அதை மடை மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஒன்று தான் பண்ண முடியும், வேற கட்சியோட கூட்டணி வைக்க தள்ளிவிடணும், அதிமுகவோட போய் சேர்ந்துருங்க. அதை திரு சீமான் பண்ணலை, போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. திராவிடம் அப்படிங்கிற கோட்பாடும் ஊழல் மலிந்த கட்சிகளோட கூட்டணி வைக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ அதிமுகவை நிராகரிச்சிட்டாரு. பிஜேபி தான் இப்போ இருக்கிற வாய்ப்பு. ஏன்னா பிஜேபி தான் விஜய் கூட அவரை சேர்த்து விட்டா கூட ஏதாவது நடக்கும். ஸோ விஜயோட சேர்த்து விடுற மாதிரி சூழல் தானாக அமைஞ்சு போச்சு. இன்னைக்கு அது வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. நம்ம நாளைக்கு என்ன நடக்கும்னு தெரியாது. பட் பிஜேபியோட ஒரு போவாரான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வாய்ப்பே ஜீரோவாக இருக்கும்போது அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் ஒரு விஷயத்தை ஒரு டாக்கை உருவாக்கணும். டாக்கை உருவாக்கிட்டீங்க அப்படின்னா they both are சேம்னு நீங்கள் ஒரு டிஃபேமை உருவாக்கலாம். ஏன்னா இன்னைக்கு யாருமே தன்னை சங்கின்னு சொல்லிக்கவோ, நான் பிஜேபியில் இருக்கிறேங்க அப்படின்னு, நான் ஒன்று பிஜேபி கூட்டில் இருக்கிறேங்கன்னு சொல்லிக்கவோ தமிழ்நாட்டில் இருக்கிற சில அரசியல் கட்சிகள், பெரும்பாலான அரசியல் கட்சிகள் விரும்புறது கிடையாது. நான் வந்து தப்பானவங்க அவங்க அப்படின்றத நான் சொல்லலை, பெரும்பாலான கட்சிகளுடைய மன ஓட்டம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அப்போ என்னன்னா இவங்களுக்கு வந்து இவங்களோட போறாங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா சீமான் மேலேயும் நாம் தமிழர் கட்சி மேலேயும் வந்து ஒரு ஒரு கலரை வந்து அழகாக பூசலாம். விஜய் சொன்ன மாதிரி ஒரு பெயிண்ட் டப்பாவை கொண்டு வந்து பெயிண்ட்டை வந்து பூசலாம். அதை வந்து அது உங்களுக்கு ஒரு வாய்ப்பா நல்வாய்ப்பா அமைஞ்சது எங்கன்னா ரஜினியோட சந்திப்பு தான்.
இப்ப நீங்க சொன்ன மாதிரியே பாத்தீங்கன்னா அதே மாதிரி தான் பூசிருக்காங்க. இப்போ நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் கட்சி நிர்வாகி நிறைய பேர் வந்து அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஜூனியர் விகடன் ஒரு ஆர்டிகல் எழுதும்போது அந்த அறுபத்தி நாலு பக்கம் ஆர்டிகல்ல நாலு பக்கம் தான் சீமான் அவர்களை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா அதுல முதல்ல பக்கத்துல பாத்தீங்கன்னா சீமான் அவர்களும் ரஜினி சேர்ந்த மாதிரி படம் இருக்கு, அதுல காவி சாயம் பூசியிருக்காங்க. இது எதனால சார்?
இல்லை, எனக்கு வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு பெருநிறுவன பத்திரிகையுடைய அஜெண்டா என்னன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு சக ஊடகவியலாளரா புரியுது, அதான் ஒரு ஊடகவியலாளராக என்னால் வந்து அதை உறுதிப்படுத்த முடியாது.
மெயின் ஸ்ட்ரீமா இருக்குல்லண்ணா.
அவங்களோட எண்ணம் இதுதான், அவங்க இப்படி தான் இயங்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் வெளியிலிருந்து ஒரு வெகுஜன பார்வையாளராக பார்க்கும்போது இதன் பின்னால் வேற ஏதோ சில சக்திகள் இருக்க வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற எண்ணம் தோன்றுவதை தவிர்க்க முடியாமல் நம்ம நமக்கு வந்து போகுது.
இல்ல அன்னைக்கு அவர் காவி நிறம் சட்டை போடல, உங்களுக்கே தெரியும்.
இல்ல இல்ல அதுதான் சொல்றேனே, உங்கள்கிட்ட தான் சொல்றேனே, பெயிண்ட் டப்பா எடுத்துட்டு வருவாங்கன்னு. இப்ப விஷயம் என்னன்னா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுக்கு பெருசா திரு சீமான் வந்து ரியாக்ஷன் கொடுக்கல. அவர் அன்னைக்கு இந்த மாவீரர் நாளில் எனக்கா காவி பூசுற, எனக்கு அது not fit for myself, I hate it, I ignore it அப்படின்னு ஆ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறாரு.
கொடுக்கலாமா? கட்டாயம். I bad I ugly அப்படின்னு.
ஸோ இது என்ன விஷயம்னா, அது ஹேண்டில் பண்ணுற விதம் ரொம்ப முக்கியங்க. இப்போ உங்களை சங்கின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கிறது ரொம்ப முக்கியம். அவர் பார்த்தீங்களா சங்கின நண்பன் கூட தான் அர்த்தம் அப்படின்னு வந்து அதை ஈஸியாக அவங்க டைவர்ட் பண்ணிட்டு போயிட்டாரு.
ம்.
இப்போ அது ஒரு விவாத பொருளாக மாறுது. அப்போ சங்கின நண்பனா அப்படின்னு அதை சில பேர் சில தோழர்கள் தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அது அவங்க தரப்புல நம்ம கேட்கும்போது அப்படி கிடையாதுங்க. நீங்கள் சங்கின்னு என்னைய சொல்றீங்க அப்படின்னா சங்கிக்கு வேற ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருள் தோழன் நண்பன் உணர்த்துதுன்னு சில ஆதாரங்கள் எடுத்து காமிச்சு அந்த பொருளையே என்னைய வச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்க. அடுத்த கேள்வி இன்னொன்று கேட்குறாரு, நான் சங்கின்னா நான் சங்கின்னா சந்திச்ச நீங்களா யாருன்னு கேட்குறாரு.
நீங்க யார்?
So he accept both the meaning. அவர் எந்த ரெண்டு மீனிங்கும் உள்வாங்கிட்டு தான் அந்த கேள்வியை கேட்குறாரு, நம்ம புரிஞ்சுக்கிறோம். சீமானோட சில ஸ்பீச் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக கட் பண்ணீங்கன்னா தொக்கா வேற மாதிரி தெரியும். ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது தான் அவர் என்ன சொல்ல வராருங்கிறத, இது not only for seeman, எல்லாருக்குமே நம்ம ஒரு ஊடகவியலராக நான் சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, ஒருத்தர் பேசினார்னா அதில் முழுமையாக அவர் என்ன பேசியிருக்கிறாரு, ஏ டு Z என்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும்.
நிறைய பேர்
தலையும் கட் பண்ணிட்டு வாலையும் கட் பண்ணிட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா அவர் இப்படி தான் பேசியிருக்காரு போலப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம புரியும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை சங்கின்னு முத்திரை குத்தும் போது இந்த மாதிரி எழுதும் போதோ பேசும்போதோ அதை நிராகரிக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், அது அவருடைய செயல்பாடுகள் மட்டும்தான். யார் ஒருவருடைய செயல்பாடு பொறுத்து மட்டும்தான் அவர் வந்து திராவிடவாதியா, தமிழ் தேசியவாதியா, இல்லை சங்கியா, இல்லைனா வந்து அவர் எந்த தத்துவத்தை ஏற்று நடக்கிறாரு அப்படிங்கிறத ஓரளவு புரிஞ்சுக்க முடியும். அப்போ செயல்பாடு ரீதியா திரு சீமான் நடைமாறி போறாரு, மடைமாறி போறாரு அப்படின்னா அவர் சங்கிங்கிறத சமூகமே வந்து சொல்லி அடையாளப்படுத்திடும். அவரு இன்டர்நேஷனல் புரோக்கர்னு மோடியை மீண்டும் மீண்டும் பேசுறாரு, மனிதகுல பகைவன் பாஜகன்னு பேசுறாரு. இப்படி பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் எப்படி பிஜேபி கூட்டணி வைப்பார்?
ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இப்போ வரைக்குமே எட்டு வருஷம் தான் அவர் போட்டிட்டு எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கு வாங்கியிருக்காங்க. அவர் மேல வந்து அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வந்துருவாரு சொல்லிட்டு ஒரு அடக்குமுறை அவர் மேல பண்றாங்களா சார்? இந்த மாதிரிலாம் பண்ணா
இல்லை, இல்ல அதான் சொல்றேன். அதாவது ஒரு கட்சி நடத்துறதோ, கட்சியை வந்து தலைவராக ஏற்று வழி நடத்துறதோ உண்மையிலேயே சொல்றாங்க சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. அது வந்து மிகப்பெரிய வேலை. அது வந்து மிகப்பெரிய வேலை. அது நம்மளை மாதிரி இப்போ நம்ம வந்து என்னன்னா ஒரு ஒரு கட்சியில போய் சேர்ந்து பயணப்படுறவங்களை கேட்டு பாருங்களேன், அவங்களே கஷ்டப்படுவாங்க. இப்போ என் மாமா வந்து ஒரு கம்யூனிஸ்டாக இருக்கிறாருன்னா, இப்போ என் மாமா வந்து வே என் சொந்தக்காரங்க யாரோ ஒரு கட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய கஷ்டங்களை நான் பார்ப்பேன். இவரே இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னா கட்சி தலைவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, கட்சியை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு நினச்சி பாருங்க. அப்போ அவங்க வந்து நிறைய க கடினமான சூழலும் கடினமான போக்கும் இருக்கும். அது கட்சிக்குள்ளே மட்டும் கிடையாது. நான் சொல்றதெல்லாம் கட்சிக்குள்ளே நான் சொல்கிறேன். ஒரு நகர செயலாளர், ஒரு தொகுதி செயலாளர், ஒரு பகுதி செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு மண்டல செயலாளர், அவங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனை, அவங்களுக்குள்ள வரவு செலவு கணக்கு, அவங்களுக்குள்ள இருக்கிற முரண்பாடுகள். ஒரு கட்சியில் சாதியவாதி இருப்பான், ஒரு கட்சியில் மதவாதி இருப்பான், அவனை திருத்தணும், அவனை மாற்றணும், இப்படின்னு பல வேலைகள் இருக்குங்க ஒரு கட்சிக்கு. தமிழ்நாட்டில் எங்கே மேலே வடசென்னையிலேருந்து கீழே கன்னியாகுமரி வரைக்கும் போய் கட்சி நடத்தணும்னா பெரிய வேலை. இதுக்கு நடுவில் தான் உங்கள் கட்சியை அழிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதிராக நீங்கள் வேலை பார்க்கணும். அதுவும் இன்னைக்கு தொழில்நுட்ப ரீதியாக எல்லா கட்சியும் வளர்ந்துட்டாங்க. அப்படி வரும்போது அந்த அட்டாக்ஸை வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னா அது ரொம்ப கடினம். அது சீமானை நோக்கி வரத்தான் செய்யும்.
இல்ல, அதைத்தான் கேட்க நினைச்சேன். ஆப்ரேஷன் சீமான்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம ஒரு இன்டர்வியூ டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஆனா இப்போ வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணி ஒரு இதில் வந்து அதை எழுதியிருந்தாங்க. ஒரு அசைன்மெண்ட் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. பல மாவட்ட செயலாளர்கள் வந்து அங்கங்க பிரிஞ்சு டெய்லி ஒவ்வொருத்தரா வந்து மாவட்ட செயலாளர் வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க. இது சீமான் அவர்களோட கட்சியை வந்து சரிவை நோக்கி போகணும்னு எடுத்துக்க முடியுமா இப்படி?
இல்லை உங்களுக்கு நேற்று இல்லை முந்தா நேற்று அதிமுக யார் வெளியே போனாங்கன்னு தெரியுமா? திமுக யார் வெளியே போனாங்கன்னு தெரியுமா? ஆனால் வெளியே போயிட்டு தான் இருக்காரு. ஒரு கட்சி வளருகிறது. அதே போல் மற்ற தளங்களில் நம்மளை தாக்கக்கூடிய அதிகமான போக்கு அப்படிங்கிறது நாம் தமிழர்லேருந்து இருக்குது. அப்படின்னும் போது ஒன்றுமே நாம் தமிழர் கட்சிக்கிட்ட ஏதாவது ஊடகங்கள் இருக்கா? அதாவது சேட்டலைட் சேனல் வச்சுருக்காங்களா? அவங்க அவங்க ஏதாவது செய்தித்தாள் நடத்துகிறாங்களா? தினசரி ஏதாவது செய்தித்தாள் வருதா? அவங்க ஏதாவது அதிபராக இருக்கிறாரா எங்கேயாச்சும்? அவர் எதுலேயுமே கிடையாது. அப்போ இது எதுவுமே இல்லாமலேயே சோசியல் மீடியாங்கிற ஒரு டூலை வச்சுக்கிட்டு திமுகங்கிற ஒரு ஆலமரத்தை அசைச்சு பார்க்கக்கூடிய வேலையை நாம் தமிழர் கட்சி பார்க்குது அப்படின்னா எல்லா பலமும் இருக்கிற திமுக என்ன பண்ணும்? சும்மா இருக்காதுல்ல. அப்போ அவங்க அது அதனுடைய வேலைகளை பார்க்குறாங்க. அதுக்கு உதிரிகளை பயன்படுத்துவாங்க, ஆபாச கூலிப்படையை பயன்படுத்துவாங்க. அப்போ அந்த மாதிரி எந்தெந்த ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருப்பான். இப்போ ஒருத்தன் பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தை பேச ஸ்பெஷாலிட்டியாக இருப்பான், அவனை வச்சு அதை பேச வைப்பாங்க. ஒருத்தன் பார்த்தீங்கன்னா பெண்கள் தொடர்பான பிரச்சனை, பாலியல் பிரச்சனைகளை எக்ஸ்பர்ட்டாக இருப்பான். அதாவது அவனே அதை தவறான நபராக இருப்பான், அவனை வச்சு அதை பேச வைப்பாங்க. இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா உதிரியாக இருப்பான், கூலிப்படையாக யாருக்கு வேணால் வேலை செய்வான், அவனை வச்சு பேச வைப்பாங்க. இப்போ எவனுமே தத்துவத்துக்காக வேலை பார்க்க மாட்டான். அவன் எல்லாருமே இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்கள மிகப்பெரிய கட்சியான திமுக அடையாளம் போட்டு வச்சிருக்கும். அவங்க அவங்களுக்கு அந்த அன்னைக்கு தேவை என்னவோ அதை கொடுத்து அவங்கள வேலை வாங்கிப்பாங்க. அந்த வேலையை இன்னைக்கு சீமானுக்கு எதிராக பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறது உண்மைதான்.
இல்ல இருபத் இல்ல இருபத்தாறு வரைக்கும் இந்த திட்டம் போட்டு செய்யற வேலைகள் வந்து இருபத்தாறோட தேர்தலில் வந்து பலிக்குமா சீமான் அவர்களுக்கு ஓட்டு?
முயற்சி தானே, முயற்சி தானேங்க. அதாவது ஒரு முயற்சி எடுக்கிறோம், அந்த முயற்சி பலிக்குமா இல்லையான்றதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே தான் பார்ப்பாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மட்டும் இவ்வளவு முயற்சி எடுத்தும் சீமானோட வாக்கு வங்கி உயர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், போடப்படும் எலும்பு துண்டுகள் எல்லாம் திருப்பி எடுத்துக்கொள்ளப்படும். எல்லாம் இவங்கெல்லாம் நட்டாத்துல விட்டுருவாங்க, மொத்த பேரும் நட்டத்துல விட்டுருவாங்க. இவங்க யாருமே அங்கே வந்து பண்ண முடியாது. ஏன்னா ஏன்டா இவ்வளவு பேரை வச்சு இவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம், சில பேர்லாம் இருக்கான், நீ இவ்வளவு பர்சன்ட் மேலே எடுத்து காட்டிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவான். நான் அதெல்லாம் இப்போ விட்டுறேன் அப்படின்னுவான். அப்புறம் மானம் ஈனம் சூடு சொரணம் வெக்கமான எதுவுமே இல்லாமல் திருப்பி வீடியோ போடுவான். அந்த மாதிரி ஆட்கள் நம்ம வரலாறு நெடுக்க பார்த்துருக்கோம்ல. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வீடியோக்களை போட்டு அந்த கட்சியில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர்றாங்களா, சின்ன சின்ன சம்பவங்கள் நடக்குதா, அதை ஊதி பெருசாக்கி கட்சியை காலி பண்ணலாம் அப்படிங்கிறது எந்த ஆளுங்கட்சியும் நடத்தும். இது இன்னைக்கு சீமான் நடந்து வச்சுக்கோங்களேன், ஒரு வேலை சொல்கிறேன், ஒரு வேலை சீமான் நடந்து இவங்க சொன்ன சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க?
அடுத்து விஜய்
விஜய்க்கு பண்ணுவாங்க. விஜயா நீ வா, நீ வந்து எந்த நடிகைகளோட உங்களை உன்னை தொடர்புபடுத்தி பேசலாம், உன்னை வந்து என்ன டிஃபேம் பண்ணலாம், நீ என்ன குடிகாரன்னு சொல்லவா, நீ இவனை சொல்லவா அவனை சொல்லவா அப்படின்னு அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவான். ஸோ இவனுக்கிட்ட இடப்பட்ட கட்டளைங்கிறது அதுதான். இவன் வந்து ஒரு கடை கோடியில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு ஆள். அவனோட அவன் வந்து ஒரு எய்தப்படும் அம்புகள் அதெல்லாம். அந்த அம்புகளை எதிர்த்து பிரயோஜனமே கிடையாது, அவங்கள பற்றி பேசுறதும் பலன் இல்லாதது. ஆனால் இது போன்ற தாக்குதலை ஒரு கட்சி சமாளிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு வருஷமாக சமாளிச்சிட்டாரு, இதுக்கப்புறமா சமாளிச்சு ஆகணும். அப்படி சமாளித்து அவர் அதை தாண்டி வந்துட்டார் அப்படின்னா அதுக்கப்புறமா உண்மையிலே ரியல் சூப்பர் ஸ்டாருங்கிறத நிறுவிடுவார்.
நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள நிறைய கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்து போட்டிருந்தாங்க, கொண்டாடினாங்க. அந்த வகையில தவெக விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்காருன்னா மாவீரம் போட்டுரும் மாவீரம் போட்டுரும் போட்டிருக்காங்க. இதை எப்படி சார் நம்ம எடுத்துக்க கூடாது? அதுக்கு போடாமே இருந்திருக்கலாம்ல. அதை பத்தி பேசக்கூட அவருக்கு வந்து தைரியம் இல்லையா?
என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா இதையாவது அவர் பேசியிருக்காருன்னு நீங்களாம் மகிழ்ச்சி அடையணும். எப்போதுமே ஒருத்தர் வந்து இது பேசாமலே இருக்கிறாரேன்னு பார்க்கும்போது தொட்டு விட்டாது போயிருக்கிறாரே அப்படிங்கிறத பார்க்கணும். அதான் நான் உங்கள்கிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, இந்திய நிலப்பரப்பு முழுவதும் பேசப்பட்ட தத்துவங்களுக்கு மாற்றாக மொழிவழி தேசியத்தை கொண்டு வந்து, இத்தனைக்கும் ஒரு மொழிவழி தேசியத்தினுடைய இறுதி இலக்கு அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு தெரியும், இறையாண்மை பெற்ற தமிழ் தேச குடியரசை நிறுவுவது தான் ஒரு அந்த கோட்பாடை பேசின பாவலர் பெருஞ்சித்திரனாராக இருக்கட்டும், அவங்களாம் சொன்னது அதுதான்.
தமிழ் தேசியம்
அப்போது அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் தத்துவத்தை, அது வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட் சொல்லப்படுகிறது, அந்த தத்துவத்தை இன்னைக்கு கட்சி துவங்கி இருக்கக்கூடிய நடிகர் விஜய் தன்னுடைய பேச்சில உரையில தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்னு பேசுறாரு அப்படின்னா அது ஒரு ஓட் பேங்கை, அது ஒரு சலசலப்பை, அது ஒரு இம்பேக்டை இந்த மண்ணில் கிரியேட் பண்ணிருக்கு அப்படிங்கிறத விஜய்க்கு உணர்த்தி இருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஐடியாலஜியை, ஒரு சித்தாந்தத்தை டச் பண்ணக்கூடிய விஜய் அதனுடைய பேஸா இருக்கக்கூடிய மாவீரர்னாலேயோ அல்லது பிரபாகரன் குறித்தோ கடந்து போறாரு, அல்லது அதை பற்றி அவருக்கு புரிதல் இல்லை அப்படிங்கிறது பொது சமூகத்துக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய செட்பேக்காக திரு விஜய் அவர்களுக்கு அமையும். அப்படி இருக்கும்போது இப்படியான, ஏன்னா மாவீரர் நாள் அன்னைக்கு முந்தின நாள் தான் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள், அன்றைய தினம் தான் விடுதலை பார்ட் டூ கூட ட்ரெய்லர் வெளியாச்சு. ஸோ மறுநாள் மாவீரர் நாள் எல்லாருமே கொண்டாடுறாங்க. அன்னைக்கு ஒரு மாலையில் ஒரு ஆறு மணி ஏழு மணி போல் அந்த ட்வீட்டை போடுறாரு. ஸோ சம்திங் என்ன சொல்ல வர்றாருன்னா, I also know, எனக்கும் தெரியும், எனக்கும் இந்த அரசியல் தெரியும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு லைட்டாக ட்ரை பண்ணியிருக்கிறாரு. ஒருத்தர் லைட்டாக ட்ரை பண்ணும்போதே அவரை இப்போ உனக்கு ஒன்றும் தெரில அப்படின்னு அனுப்புறதுங்கிறது சரியான அணுகுமுறையாக தனிப்பட்ட முறையில் நான் பார்க்கல.
அவர் பேசுறாருல, அவரை உள்ள கை பிடிச்சு கூட்டுவாங்க, அவர் பேசட்டும். அப்போ அங்க இருக்கிற தவறுகளை, பிழைகளை, தடைகளை சுட்டி காட்டுவோம், அங்க திருத்துவோம். ஒருத்தர் உள்ள வர முயற்சி பண்ணும்போதே போன்னு தடுறதுங்கிறது சரியான அணுகுமுறை கிடையாது.
இறுதியான கேள்வி, திருச்சியில வந்து ஒரு மாவீரர் நாள் வந்து அனுசரிச்சிருந்தாங்க. அது நீங்க ஒரு பெரிய ஒரு கட்டுரை ஒன்று எழுதினீங்க. திருச்சியில அனுசரிக்கப்பட்ட மாவீரர் நாள் குறித்து எப்படி உங்களுடைய பார்வை என்ன?
திருச்சியில வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து முன்னிலை வகிக்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய அண்ணன்கள்லாம் சேர்ந்து ஒரு தமிழர் ஒருங்கிணைப்பை உருவாக்கி இருக்கிறாங்க.
தமிழர் ஒருங்கிணைப்பு
அவங்களுடைய வழிகாட்டல்ல திருச்சியில ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இல்லை, அந்த கூட்டத்தில் நிறைய விஷயங்கள் பேசினாங்க. அந்த கூட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவீரர் நாள் குறித்து பேசணும்னு நினைச்சாங்க. ஆனால் நான் அதுக்குள்ளே ரொம்ப டீப்பாக போக விரும்பலை. பட் ஆனால் என்னன்னா, ஒரு பக்கம் திரு சீமான் அவர்களுடைய கட்சியோ அல்லது சீமான் அவர்களே கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுக இப்போ கூட்டம் போடுது பார்த்தியா அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. ஸோ அவர் இன்டெரக்டாக மீன் பண்ணுறது அந்த கூட தான் நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் அப்படி. பட் இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது பாரிசாலன் அப்புறம் மற்ற நபர்கள்லாம் வந்து திராவிடத்தையோ திமுகவையோ கடுமையாக விமர்சனம் பண்ணி அந்த அந்த இடத்துல வந்து பேசியிருக்காங்க. ஸோ நமக்கு இன்னும் அதை ஜட்ஜ் பண்ண முடியல, உண்மையிலேயே வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ண முடியல. ஆனால் சம்திங் ஃபிஷியாக இருக்க வாய்ப்பு இருக்குன்ற ஒரு பொதுவான பார்வை இருக்குது.
இல்ல, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா சீமான் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில அங்க இருக்கிறவங்க எல்லாம் கூடி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்ப்போம்.
இல்லை, அதை நாம சொல்லலை, வெற்றிக்குமரனே வந்து ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க. அவரே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கட்சியில் தத்துவத்தில் ஏதாவது பிரச்சனையா? இல்லை, மற்ற என்ன பிரச்சனை? திரு சீமான் அவர்கள் தான் பிரச்சனை, அவர் தான் தலைமை தான் பிரச்சனைன்னு அண்ணன் வெற்றிக்குமரன் அவர்களே வந்து ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காங்க.
தலைமை தான் பிரச்சனை,
ஸோ நாம அதை சொல்லலை. அவங்களுக்கு வந்து கட்சியில் தத்துவமோ நிலைப்பாட்டிலேயோ கொள்கையிலையோ அவங்களுக்கு எந்த முரண்பாடுமே கிடையாது.
கொள்கையோ.
இப்போ வரைக்குமே அவங்க அதான் சொல்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாங்கள் சொல்கிறத வந்து அவர் கேட்கல, எங்களோட கலந்தாலோசனை பண்ணலை, திரு சீமான் அவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அது அவங்களுடைய கட்சி பிரச்சனை, நம்ம அதை பற்றி பேசுறதுக்கு
தமிழக வாழ்வுரிமை கட்சி வந்து திமுகவோட கூட்டணியில இருக்காங்க. இவங்க அங்க போனதுனால திமுகவோட பின்னாடி இணைய வாய்ப்பு இருக்குமா? நீங்க ஒரு ஊடகங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை. ஆக்சுவலி இன்னைக்கு ஒரு திமுகவோட இருக்கிறாரு. ஆனால் திமுகவோட கூட்டணியில் இருக்கிற கட்சிகளில் அதிகமாக விசிகாவுக்கு அடுத்து அதிகமாக வந்து, ஏன்னா இவர் தான் ஒன் மேன் ஆர்மி. ஆக்சுவலி இவர் தான் கட்சியின் முகம், முகவரி, அடையாளம் எல்லாமே வந்து திரு வேலுமுருகன் அண்ணன் தான். கட்சியை தான் பலப்படுத்திட்டு வர்றதுக்கான வேலைகள் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து இன்னைக்கு சூழல்ல திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறார். சைட் பை சைடு இடஒதுக்கீடு விவகாரமாக இருக்கட்டும், தமிழர்களை வந்து தலைமை பதவிகள் அமர்த்தாததாக இருக்கட்டும், முக்கியமான பல பிரச்சனைகளில் இன்னும் திமுக சாதிவாரி கணக்கெடு போன்ற விவகாரங்களில் வந்து செவிமடுக்காததாக இருக்கட்டும், இஸ்லாமியர் சிறைவாசிகள் விடுதலையில், இஸ்லாமியர்களுடைய இடஒதுக்கீடு விவகாரத்தில், இப்படின்னு பல விஷயங்கள்ல அவர் தமிழ்நாடு அரசோடு திமுகவோட முரண்பாடோட தான் இருக்கிறாரு. ஆனால் திமுகவுக்கு வேல்முருகன் தேவைன்னு நினைக்கிறாங்க.
ஏதோ ஒரு இடத்துல திரு வேல்முருகன் அவர்களுடைய சமூக வாக்குகளாக இருக்கட்டும், பாமகவிலேருந்து பிரிந்து வந்ததுனால அவர் ஒரு ஒரு ஐக்கானா திமுகவுக்கு வந்து யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறாரு. பட் இந்த முறை வந்து அது இருக்குமா இல்லையாங்கிறது எனக்கே ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் அந்த அலையன்ஸில் இருப்பாராங்கிறது எனக்கு இன்னைக்கு தனிப்பட்ட அளவில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான் அது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு விடையளித்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.